வணக்கம், முதலியார்பேட்டிலேருந்து லயன் சுரேஷ் பேசுகிறேன். இந்த 365 சேனல் இந்த விஞ்ஞான உலகத்தில் புதிதாக தொடங்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த TV, local TV, Sun TV, மற்ற எல்லா சேனல்களும் இன்றைக்கி இந்த வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் வீட்டில் உட்காந்து எல்லாராலையும் பார்க்க முடியல. அப்போது மொபைல் தான் எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்குது. அப்படியேப்பட்ட மொபைல்லே இன்றைக்கி என்ன நடக்குது, உலகத்தில் என்ன நடக்குதுன்னு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்றைக்கி 365 சேனல் புதிதாக தொடங்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. மக்களுக்கு இதனால் உடனுக்குடன் நாட்டில் நடக்கிற அனைத்து நல்ல விஷயமும் உடனே உடனே தெரியும் என்று இதை எல்லாருமே நீங்கள் கண்டுகளிக்கணும்னு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.